நிம்மதி ப்ராபர்ட்டி தமிழ் அருள்மொழி அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள் இன்றொம்பது ஊடகத்தின் நிகழ்ச்சிக்கு இணையத்தின் வாயிலாக இணைந்திருக்கிறார் காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்ட இயக்கத்திலிருந்து மரியாதைக்குரிய அவர்கள் வணக்கம் இன்றைக்கு உங்களுடைய கூட்டு இயக்கத்திலிருந்து ஒரு முக்கியமான ஒரு அறிக்கை வந்து வெளியாகி இருந்துச்சு அந்த அறிக்கையில மூத்த ஊடக வளர்ந்த கூடிய திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவருடைய கைதை குறித்தும் பேசியிருந்தீங்க சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அதே போல சவுக்கு மீடியாவினுடைய நிர்வாகிய ஆசிரியர் திரு சவுக்கு சங்கர் அவர்கள் மீதும் காவல்துறை தாக்கி இருந்தாங்க அப்படின்னா அதன் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பேசியிருந்தீங்க இவங்க ரெண்டு பேருமே வந்து பெண்களை குறித்த அவதூறான காணொலியை வெளியிட்டது காரணக்காகத்தான் கேசஸ் வந்து ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு இதுக்கு போய் எப்படி ஆதரவு தெரிவிக்கிறது அப்படின்னு ஊடகத்துல இருக்கிறவங்களும் வெகுஜன மக்கள் மத்தியில ஒரு ஒரு விவகாரத்துக்கு தான் சொல்றாங்க உங்களுடைய பார்வை என்ன தலைவர் இதுல எங்களுடைய பார்வை முதலில் அந்த ஸ்டேட்மெண்ட்ல கூறியது போல் நாங்க சித்திரவதைக்கு எதிரான கூட்டியக்கத்தின் இயக்கத்தின் சார்பாக இதை கொடுத்திருக்கிறோம் இதை கொடுப்பதற்கு முன்பு கண்டிப்பாக எல்லா விவாதங்களும் நடக்கும் இந்த கூட்டு இயக்கம் என்பது பெனிக்ஸ் ஜெயராஜ் கொலை செய்யப்பட்ட பிறகு தமிழகத்தில் உருவாக்கப்பட்ட கூட்டு இயக்கம் அந்த கூட்டு இயக்கத்தில் அரசியல் கட்சிகளும் உறுப்பினர்களாக உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் இப்போ ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுகவில் அது உறுப்பினராக இருந்தார்கள் அதனால் இதில் ஒன்றும் மறைப்பதற்கு கிடையாது சித்திரவதையை எதிர்ப்பது எந்த விதத்திலையும் கூடாதுன்றதுல வந்து எங்களுக்கு மாறுபட்ட கருத்துகள் கிடையாது அதனால யார் சித்திரவதை செய்யப்பட்டாலும் சித்திரவதை சொல்லும் போது அதுக்கு வந்து எக்ஸப்ஷன்ஸ் இருக்க முடியாது இவர் அப்படிப்பட்டவர் அதனால அவரை கொஞ்சம் நீங்க ஒரு ஓரத்துல தட்டுங்க இவங்க இப்படிப்பட்டவர் அதனால நீங்க ஓரத்துல தட்டுங்க எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக நபர்கள் மேல் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் கொலை செய்யப்படுகின்ற என்கவுண்டர் சாவுகள்ல கொலை செய்யப்படுகின்ற பலர் செய்திருக்கக்கூடிய குற்றங்கள் என்னைக்கு நாங்க வந்து அந்த குற்றங்களை வந்து அங்கீகரிக்கக்கூடிய நபர்களாக இருக்க முடியாது ஆனாலும் என்கவுண்டர் சாவுகள் பண்ண கூடாது என்ற காரணத்திற்காக ஒரு நிலைப்பாடை எடுக்கிறோம் டெட்ஸ் இன் கஸ்டடி இன்னைக்கு நான் நீதிமன்றத்துல போய் ஒரு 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 கஸ்டோடி கஸ்டோடியில் விழுப்புரத்தில் நடந்த கஸ்டடியில் பேசியிருக்கேன் அடுத்த நீதிமன்றத்துல போய் மதுரையில் நடந்த கஸ்டடியில் பேச போறேன் இவர்கள் மேல் குற்றங்கள் இருந்தால் குற்றங்கள் இருக்கு அந்த குற்றங்களை நீங்கள் விசாரணை பண்ணுங்க அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை நீங்க எப்படி தொத்திங்க அவன் எப்படி சத்தான் இதுதான் எனக்கு வேண்டியது நான் அதே நான் லாஜிக்கொச்சியா சொன்னதுக்கு தப்பா நினைச்சுக்காதீங்க இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் என்ற ஒரு பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய இரண்டு நபர்களை பற்றி பார்க்கிறோம் சவுக்கு சங்கர் என்ற நபருக்கு எதிரான கருத்துக்கள் பல இருக்கு எங்களுக்கே அதுல வந்து அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்ல நாங்கள் சொல்லியிருக்கோம் அவர் சில இடங்களில் எடுத்த நிலைப்பாடுகள் அவர் பெண்களை பற்றி பேசுகின்ற பொதுவாக பேசுகின்ற முறைகள் ஜேர்னலிஸ்ட பற்றி அவர் பேசியிருக்க முறைகள் ஏன் மனித உரிமை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பற்றி அவர் பேசிய விதங்கள் காவல்துறைக்கு எதிராக சித்திரவதை சார்ந்த விஷயங்களை பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் கருத்து வேறுபாடுகிறது ஆனால் கருத்து வேறுபாடுகள் என்ற காரத்திற்காக ஒரு சிறையில் அடைத்தவரை அந்த சிறையில் இருக்கக்கூடிய ரெமிஷன் அறைக்கு பக்கத்தில் கொண்டு சென்று கண்ணை மூடி உடம்பு ஃபுல்லா துணியை கட்டி அதுக்கப்புறம் அவரை பைப்பை வைத்து அடித்து அடிக்கும் போது இந்த காவல்துறை அதிகாரி பத்தி நீ என்ன சொன்ன செந்தில் குமார பத்தி நீ என்ன சொல்றேன் என்று சொல்லி அடிக்கிறாங்க பாருங்க அது கொடூர சித்திரவதை எந்த அவருடைய வியூஸுக்கும் இதுக்கு சம்பந்தமே கிடையாது அவனுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது செய்தது நான் அருண் கோவில் இருக்கக்கூடிய ஏடிஜிபி செய்தது ரைட்டா இல்லது செந்தில்குமார் செய்தது ரைட்டா போகல இந்த நேரத்தில் அந்த சிறை சாலையில் பொறுப்பாக இருந்த செந்தில்குமாரை இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் டிஜிபி பிரசன்ட் சுட் இமீடியட்லி சஸ்பெண்ட் தட் குமார் சஸ்பெண்ட் தட் குமார் உங்களுக்கு சிசிடிவி கேமரா கிடைக்காத ரெமிஷன் அறைக்கு முன்னாடி அறைக்கு ஏன் அவரை கூட்டு போறீங்க ஏன் கண்ணை மூடுறீங்க உங்களுக்கு தைரியமா இருந்தா அவர் கண்ணை திறந்து வச்சு அடிக்க வேண்டியது உங்களுக்கு தைரியம் இருக்கா ஏன் அப்படி பண்றீங்க அவர் வந்து வெளியே வந்து அந்த குறிப்பிட்ட நபர் சவுக்கு வந்து வெளியே வந்து என்ன பேசுறாரு எனக்கே உயிருக்கு ஆபத்துன்றாரு எனக்கு நான் மறுபடியும் சொல்றேன் சவுக்கு சங்கருக்கும் எனக்கும் தனிப்பட்ட ரீதியாக கருத்து வேறுபாடுகள் இருக்கும் ஆனால் இருந்தாலும் அவரை சித்திரவதை செய்யும் போது அந்த கருத்து வேறுபாடுகள் தூக்கி எறியப்பட்டு எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் சித்திரவதைக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கக்கூடிய அமைப்பு நாங்கள் எல்லாம் உருவாக்கி இருக்கக்கூடிய செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சித்திரவதைக்கு எதிரான கூட்டு ஆகவே சவுக்கை அதில் தொடர்ந்து வைத்திருக்க கூடாது அந்த சிறையிலிருந்து நீங்கள் மாற்றி இன்னொரு சிறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் எங்க போடுறீங்கன்னா அது உங்களுடைய பாடு நாட் அண்டர் செந்தில்குமார் எனி லாங்கர் மெடிக்கல் அட்டென்ஷன் அவருடைய விசாரணை உயர் நீதிமன்றம் செய்து கொண்டிருக்கிறது கொஞ்சம் வேகமாக செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாடு எடுக்கிறோம் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்கு அவர் சந்திப்பார் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்கை பார்ப்பதற்கு அவருடைய வழக்கறிஞர்கள் பார்த்துக் ஆனால் சித்தர்வதை சார்ந்த விஷயங்களில் பொது இயக்கங்கள் அமைதி காட்பது என்பது எங்கள் சைட்ல வீக்னஸா இருக்கும் கண்டிப்பா பேசி ஆகணும் பேசி இருக்கிறோம் முதலமைச்சர் இதை கேட்பார் என்று எதிர்பார்க்கிறோம் முதலமைச்சர் கேட்காவிட்டால் இது இந்த அரசுக்கு இன்னொரு விதத்தில் பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய பிரச்சனையாக இது மாறக்கூடாது வந்து டிஃபரண்ட் ஃபெலிக்ஸ் சித்திரவதை செய்யப்படவில்லை என்பது நிலைப்பாடு அதனால அதை வந்து நான் கேட்டகாரிக்கா சொல்ல விரும்புகிறேன் எனக்கு தெரியும் எங்கள் சார்பாக அமைப்பின் சார்பாக அவரை சந்தித்திருக்கிறார்கள் அவருக்கு சித்திரவதை நடக்கவில்லை டெல்லியில் இருக்கக்கூடியவரை கைது செய்ய செல்கிறார்கள் வாரண்ட் எடுத்துட்டு போயாதா உங்களுக்கு டெல்லியில இருக்காரு நீங்க போய் தேடி பிடிச்சிட்டீங்கல்ல வாரண்டே எடுத்துட்டு போகல சரி வாரண்ட்ல கைது பண்றீங்க அனுப்புறீங்களா பிற்பாடு அவருக்கு டிரான்சிட் வாரண்ட் கூட வாங்காம முதல் வாங்குவதற்கான முயற்சி எடுத்தாங்க அங்க இருக்கக்கூடிய டெல்லி போலீஸ் கேட்ட சில விஷயங்களும் நம்பாடுகளுக்கு இந்தி தெரியாத விஷயத்தினால வேற வழியே இல்லாமல் அவரை ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போய் பிளைட்ல கூட்டிட்டு வரத்துக்கு முயற்சி பார்த்து அதுவும் வேற ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்த பிற்பாடு அன்ரிசர்வ் ட்ரெயின்ல அவர் கூட்டிட்டு வந்திருக்காங்க ரிசர்வ்டோ அன்ரிசர்வ்டோ அது அதுக்குள்ளார நான் போக விரும்பவில்லை ஆனால் பத்தாம் தேதி இரவுல இருந்து பதிமூணாம் தேதி மாலை அவர் திருச்சியில் ஆஜர்படுத்த உரை அவர் எல்லா சட்ட ரீதியான ப்ரொசீஜர்ஸ் ஆஸ் ரிகார்ட்ஸ் அரெஸ்ட் லா ஆஃப் அரெஸ்ட் சிஆர்பிசியில் இருக்கக்கூடிய லா ஆஃப் அரெஸ்ட் கைட்லைன்ஸ் ஆஃப் என்ஆர்சி இன் டேர்ம்ஸ் ஆஃப் லா ஆஃப் அரெஸ்ட் டி கே பாசு கைட்லைன்ஸ் இன் டேர்ம்ஸ் ஆஃப் லா லா ஆஃப் அரெஸ்ட் இது எல்லாமே மீறப்பட்டிருக்கிறது என்று வைக்கிறோம் வீரமணிக்கு எதிராக நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்தாகணும் துறை ரெண்டு ஒரு ஜுடிஷியல் வழக்கு கிடையாது விசாரணைக்கு அவரை கூப்பிட்டு இருந்தீங்கன்னா வந்துட்டு போறாரு வரலைன்னா அவரை கைது பண்ணுங்க நீங்க போட்டிருக்கக்கூடிய ஆண்டுக்கு குறைவா இருக்கும் போது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி அவரை கண்டிப்பாக நீங்கள் கைது செய்யக்கூடிய ஒரு நிலை கிடையாது மேஜிஸ்ட்ரேட் செஞ்சிருக்காங்க மேஜிஸ்ட்ரேட்டுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் ரெஜிஸ்டார் நடவடிக்கைகள் இனிஷியேட் பண்றது நாங்க போடுறோம் நான் இந்த நேரத்துல கேட்கிறேன் இவ்வளவு எல்லாம் நீங்க கைது பண்றதுக்கான இப்படிலாம் எல்லாம் நீங்க கைது பண்ணு நினைச்சீங்கன்னா உங்க டிஜிபியை கைது பண்ண முடியலையே இதே மாதிரி பெண்கள் விஷயத்துல இவ்வளவு அக்கறை உள்ள தமிழக அரசை கேட்கிறேன் ஒரு எஸ்பி உமன் எஸ்பி ஒரு செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் கேஸ் கொடுத்த பிற்பாடு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு டிஜிபி தண்டிக்கப்படுகிறார் அதுக்கப்புறம் அவர் அப்பீல்ல போறாரு அப்பீல்லையும் அந்த தண்டனை அப்போல் பண்ணுது அதுக்கப்புறம் அவர் அண்டர் கிரவுண்ட் ஒரு டிஜிபி அண்டர் கிரவுண்ட் அதை பிடிக்க முடியாத தமிழக அரசு இருந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா இது போன்ற நிலைப்பாடு எடுத்து தமிழக அரசு அவருக்கு கூட எடுத்த நிலைப்பாடும் இவர்களுக்கு எடுத்த நிலைப்பாடும் என்ன உங்களுக்கு அவர்களுக்கு எதிராக அவர் பேசுகின்ற விஷயத்துல பிரச்சனைகள் இருந்தால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடருங்கள் அவர்களை கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு சொல்லுங்க அவங்ககிட்ட பேசுங்க உரையாடுங்க என்ன உங்களுக்கு உரையாட தெரியாதா யாரை வச்சு பேசுறதுன்னு தெரியாதா அவங்க பேசுனதெல்லாம் ரைட்டை நான் மறுபடியும் சொல்லவில்லை ஆனால் இதை நீங்கள் ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் இன்றைக்கி யூடியூபர்ஸாக பணி செய்யக்கூடிய எல்லோருக்கும் இது நடப்பதற்கு பத்து நிமிஷம் ஆகும் பத்து நிமிஷம் ஆகும் உங்களுடைய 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 அலுவலத்திற்குள்ளே வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் சேகரிச்சு இருக்கக்கூடிய உங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸை சீஸ் பண்ணிட்டு போகிறது இதெல்லாம் ஒரு சமூக நீதி அரசினுடைய பார்வையில் அது செய்யக்கூடாது என்று எதிர்பார்க் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஆஹ் தேர்தலை இதை நாம் எந்த இடத்துலயும் மிக்ஸ் பண்ண விரும்பவில்லை இந்த ஆட்சி அதை செய்யக்கூடாது கண்டிப்பாக செய்யக்கூடாது வேற யாரோ பேசுறாங்கன்னா இல்லையோ நாங்கள் தொடர்ந்து பேச வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு காரணம் நீங்கள் திருத்திக் கொள்வீர்கள் நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள் பேசுகிறோம் அதனால இதை வந்து கண்டிப்பா சிஎம் வந்து ஆனரபிள் சிஎம் அவர் தான் இதுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய காரத்தினால் காவல்துறை சார்ந்து இருக்கக்கூடிய துறை அவரிடம் கையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்னும் நம்பிக்கையுடன் நாங்கள் விமர்சனம் செய்யாமல் வேண்டுகோளாக வைக்கிறோம் டேக் கண்ட்ரோல் ஆஃப் போலீஸ் கேஸ் நாங்கள் பேசவே இல்லை நீங்க குண்டாஸ் போடுறது கூட நான் பேசல அது வந்து நீங்க அவர் குண்டாஸ் அவர் ஃபேஸ் பண்ணிக்குவாரு ஆனா சித்திரவதை செய்யறது நீங்கள் செந்தில் குமார் செய்யறதை பார்த்துக்கிட்டு பார்க்காத மாதிரி இருக்கிறதுக்கும் உங்களுடைய மீசா மிசா காலத்தை நீங்கள் மறக்காமல் தயவுசெய்து இதில் நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த சித்த சிறையில் ஏற்பட்ட சித்திரவதைக்கும் இந்த ஃபெலிக்ஸ் போன்ற ஒரு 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 ஜேர்னலிஸ்டுக்கு இது போன்ற ஒரு அரெஸ்ட் ப்ரொசீஜர் நடந்ததுன்னா எத்தனையோ பேருக்கு எவ்வளோ நடக்கலாம் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் நியூஸ் கிளிக் எடிட்டரை ரிலீஸ் பண்ணும்போது சொன்ன வார்த்தைகள் வாஸ் இல்லீகல் இந்த நாட்டில் அரெஸ்ட் இல்லீகல் ரிமாண்ட் இல்லீகல்னு சொல்லுவதற்கு உச்ச நீதிமன்றம் வர வேண்டியது இருக்கா எவ்வளோ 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 கஷ்டமான ஒரு விஷயம் இது மேஜிஸ்ட்ரேட்ஸ் பார்த்துருக்கணும் அந்த மேஜிஸ்ட்ரேட் சுட் ஹவ் ரிஃப்யூஸ்டு ரிமாண்ட் ஃபார் ஃபெடிக்ஸ் அது செய்யவில்லை என்பது ரொம்ப சேட் ஸ்பீக்கிங் ஆன் த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ஹூஸ் ரிமாண்டட் சார் அவங்களுடைய வீட்டில் போய் சோதனை இட்டது வந்து தவறுன்னு நினைக்கிறீங்களா ஏன்னா இப்போ அவங்க வீட்டில் வந்து அவங்களுடைய மனைவி வந்து அதை ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க அவங்க கொஸ்டின் பண்ணுறாங்க போலீஸை இல்லை மேடம் நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம்ன்றாங்க பண்ணுவோன்றாங்க இன்னைக்கு மூன்றாவது வழக்கு அவர் மீதாக போடப்பட்டிருக்கு அப்படின்னா கனெக்டிவிட்டி இருக்குதா தொடர்ந்து அவரை முடக்கணுங்கிறதுக்கான ஒரு முயற்சி இருக்கு நினைக்கிறீங்களா நீங்க அதாவது அருள்மொழி நீங்க வந்து ஒரு விஷயம் வீட்டுல போய் சர்ச் பண்றது சர்ச் வாரண்டோட வர்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு வராங்க என்னுடைய அலுவலத்துல என்னுடைய அலுவலகத்துல சர்ச் பண்றதுக்கு வந்தாங்களே நான் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா பொது வாழ்க்கையில் இருக்கும் போது சர்ச் பண்ணுங்கன்னு சொன்னோம் சர்ச் பண்ண வந்த சிபிஐ பத்து மாதங்கள் சர்ச் பண்ணாங்க ஒரு நாள் இல்ல பத்து மாதங்கள் பத்து மாதங்களா பத்து மாதங்கள் என்னுடைய அலுவலத்திலே பத்து மாதங்கள் இருந்தாங்க பத்து மாதங்கள் ஆஃப் ஜான் டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி டூ அவங்க போகும்போது செவன்டீன் ஆஃப் நவம்பர் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி டூ அதுக்குள்ளார எண்பத்தி எட்டு நாட்கள் வந்துட்டு போனாங்க எண்பத்தி ரெண்டாயிரம் எண்பத்தி ரெண்டாயிரம் பக்க பேஜஸை வந்து ஜெராக்ஸ் பண்ணாங்க டீசெண்டாக நடந்துக்கிட்டாங்க அதையும் சேர்த்து சொல்றேன் நாங்கள் வீரமணியை சொன்ன மாதிரி நாங்கள் அடுத்தால வந்து பொய் சொல்லி பழக்கவே கிடையாது ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிட்டாங்க வந்தாங்க விசாரித்தாங்க தேடினாங்க எல்லாத்தையும் பார்வையிட்டார்கள் கேள்வி கேட்டார்கள் எல்லாத்துக்கும் பதில் சொன்னோம் மடியில் கனம் இல்லைன்னா நாங்கள் எல்லாத்தையும் சொல்ல தயாராக இருக்காங்க சர்ச் இஸ் ராங்னு நான் சொல்லவே வரவில்லை அந்த மேடம் வந்து ஃபெலிக்ஸுடைய மனைவி என்ன சொன்னாங்கன்னா யார் வீட்டுக்குள்ளே வரீங்கன்னு நான் செக் பண்ண விரும்புகிறேன் நாங்கள் அதுவும் அவங்களுக்கு உரிமை இருக்கு நீ பாட்டுக்கு வருவ ஒரு பொற்றத்தை கொண்டு வந்து வீட்டில் போட்டு போயிடுவே அதுக்கப்புறம் ஃபெலிக்ஸ் வீட்டில் வந்து நாங்கள் இந்த பொற்றத்தை கண்டுபிடிச்சோன்னு சொல்றது எவ்வளோ நேரம் ஆகும் எங்கள் அலுவலத்திற்குள் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எங்க அலுவலகத்தை ரெய்ட் பண்ணாங்களே எழுபத்தைந்து காவலர்கள் காலையில நாலரை மணிக்கு வந்தாங்களே அவங்க வரும்போது அவங்களுக்கு எவ்வளவு பயம்னா ஒருத்தர் கூட யூனிஃபார்ம்ல வந்து அவங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் கிடையாது நேம் கிடையாது காக்கி செட் அவங்க சானிடரி ஒர்க்கர்ஸ் மாதிரி வந்தாங்க அதுல யாரு டிஎஸ்பி யார் இன்ஸ்பெக்டர் தெரியாது நான் ரூம்ல ஆபீஸ்ல இருந்தா எனக்கு தெரியாது அதனால சர்ச் இஸ் லீகல் ஆனா சர்ச்சுக்கு வர்றவங்க முதல்ல தேர் டிக்ளேர் செல் ஹூ தே ஆர் எத்தனை வழக்கில் மாதிரி உள்ளார வர்றவங்க சர்ச் பண்ண படு படுபவர் மிரட்டி இருக்காங்க உங்களுக்கு மதுரையை சார்ந்த வழக்கறிஞர் ரபாஸ் தெரியாத அவரை வீட்டுக்கு சர்ச் பண்ணும் போது அவரு அவர் வெளியே உள்ள நல்ல வேலை அவருக்கு ஒரு வீடியோ இருந்தது அதனால அவர் அந்த அந்த நமக்கு எல்லாம் தெரிஞ்சது இங்கேயும் நல்ல வேலை ஜெயின் பெலிக்ஸ் வீடியோ இருந்ததுனால என்னை போன்றவர்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது அதனால சர்ச் இஸ் ரைட் ஆனால் சர்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கு எத்தனை பேர் வருகின்றது அவசியம் இருக்கு இந்த திமு திமுன்னு இறங்கி சிதம்பரம் வீட்டில் செவரேரி கூச்சி போட்டீங்க பார்த்தீங்களா அது மாதிரி நீங்கள் ஃபெலிக்ஸோடைய வீட்டில் போகிறதுக்கு முயற்சி செய்யறதெல்லாம் தப்புன்னு சொல்கிறோம் அப்படி சொன்னாதான் சில பேருக்கு புரியும் அதனால தான் சொல்கிறோம் நிச்சயமா சார் ஆனா இதுல வந்து ஊடக வீரர்களே ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்க மனித தன்மை அப்புறம் மனித உரிமை எல்லாம் பேசக்கூடாது அவருக்கும் தனிப்பட்ட ரீதியில ஒரு காவல்துறைக்குமான பிரச்சனை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அவரை போட்டு அடிக்கிறாங்க அப்படிலாம் வந்து பாத்திர முடியாது இதை ஆதரிச்சிட முடியாது நம்ம அப்படின்னு சொல்லி பேசுறாங்கல்ல அந்த பார்வையின் மீது உங்களுடைய மதிப்பீடு என்ன தயவுசெய்து நான் வருத்தப்படுகிறேன் அப்படி பேசக்கூடிய உடவியாளர் யாரா இருந்தா நான் அவர்கள் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாட்டை நான் வருத்தப்படுகிறேன் ஆழ்ந்த வருத்தம் தான் தெரிவிக்கிறேன் கோபப்பட மாட்டேன் ஏன்னா மீடியா மீடியாக்கு இந்த மாதிரி கருத்துக்கள் இருக்கக்கூடாது பழி வாங்கக்கூடிய நோக்கம் வந்து சரி என்று மீடியால சொல்வது தப்பு அவர்களை நான் கண்டிப்பா நான் மறுபடியும் அழுத்தி சொல்றேன் அழுத்தி சொல்றேன் அவர் எடுத்த சவுக்க எடுத்த பல விஷயங்களில் எங்களுக்கு இருக்கு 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 இருந்தாலும் பழி வாங்குவதற்கு ஜெயில் சூப்பரண்ட பயன்படுத்தாதீங்க பழி வாங்குவதற்கு ஒரு வீரமணியை பயன்படுத்திக்கிட்டு போய் எல்லாம் அழைச்சிட்டு ஃபேஸ் பண்ணுங்க யார் ஆணையிட்டார்களோ அந்த ஆணைக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் லேட்டஸ்ட் லா கமாண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி எக்ஸ் கமாண்ட் குடுத்தாருன்னா டிஜிபி கமாண்ட் கொடுத்தா டிஜிபி இஸ் ரெஸ்பான்சிபிள் அத கொண்டு போய் ஒரு வீரமணி கிட்ட மாட்டி விட்டுறாதீங்க நாங்க வீரமணி பேர் எதுக்கு சொல்றோம்னா வீரமணி கூட்டிட்டு வந்தாரு ஃபிலிக்ஸ் இந்த ஃபெலிக்ஸ கூட்டிட்டு வரும்போது ஃபெலிக்ஸ் கேள்வி கேட்டு என்ன பண்ணாரு சவுக்கு என்ன பதில் சொன்னாரு எண்டாஸ் பண்ணார் அவர் மேல வந்து திருப்ப திருப்பிஸு வாகனத்துல சென்னையில இருந்து கூட்டிட்டு வரும்போது எதுக்கு சார் பெண் போலீஸ் அந்த வட்டில பெண் பெண் போலீஸ் எஸ்காட் வரலாம் ஆன கூட்டிட்டு வரும்போது எதுக்கு வந்தீங்க அவங்க அவங்க என்னென்ன வார்த்தைகள் அவர் என்னென்ன வீடியோஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னு பெலிக்ஸ கேளுங்க அவங்க எந்த அளவுக்கு கொச்சையா நடந்துகிட்டாங்கன்னா பாதுகாப்பாக வந்த அந்த வீரமணி என்ற இன்ஸ்பெக்டரை அவங்களை காம் டவுன் பண்ண வேண்டியது இருந்தது அவன் தான் சொல்றேன் இந்த மாதிரி பழி வாங்குறதுல இருந்து கொஞ்சம் திமுக அரசு தவிர்க்க வேண்டும் இன்னைக்கு நீங்க ஃபெலிக்ஸ் கூட்டுட்டீங்க சவுக்கு கூட்டுட்டீங்க நாளைக்கு எல்லா ஊடகாளருக்கும் உங்களுக்கு விரும்பாத கருத்துக்களை சொல்லக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு பல விஷயங்கள் இருக்கு நான் அதுக்குள்ளார இப்ப போக விரும்பவில்லை பல விஷயங்கள் இருக்கு ஊடகவியாளர் அதெல்லாம் பேசினாங்கன்னா ஊடகவியாளர் மந்திரிகளை பத்தி பேசினார்களா இந்த ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்களா இந்த ஆட்சியில வந்து கரப்ஷன் பத்தி பேசுறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் அவர்கள் இப்படிதான் நடத்துவோமா தயவு செய்து அது சோசியல் ஜஸ்டிஸ் கிடையாது அது கண்டிப்பா என்னுடைய மாண்பு முதலமைச்சர் அதை விரும்ப மாட்டார் ஆகவே தலையீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நிச்சயமா சார் இது தொடர்பாக உங்களுடைய அறிக்கையையும் வந்து கொடுத்திருக்கிறீங்க அதே போன்ற கருத்துக்களையும் வந்து பதிவு பண்ணிருக்கிறீங்க எங்களுக்காக கூட வருகையையும் கருத்துக்களையும் இணைத்திற வாயிலாக உங்களுடைய இக்கட்டான நேரத்துல சூழல கூட எங்களுக்காக நேரம் ஒதுக்கி மிக்க மிக்க நன்றி